உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே உங்களை தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆமோஸ் ஐந்து பதினான்கு. நீங்கள் பிழைக்கும்படிக்கு தீமையை அல்ல நன்மையை தேடுங்கள், அப்பொழுது நீங்கள் சொல்லுகிறபடியே சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு இருப்பார். Amen. Amos five fourteen. Seek good and not evil, that you may live, so the Lord God of hosts will be with you as you have spoken. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நாம் வாழ்கிற அந்த ஒரே ஒரு வாழ்க்கையில நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது ஜீவனுள்ள தேவனுடைய சித்தத்தின்படி அவருடைய விருப்பத்தின்படி நாம் அந்த உலகத்தில் வாழ வேண்டும். அப்படி என்றால் தீமையை வெறுத்து நன்மையை பின்பற்ற வேண்டும். பாவத்தை வெறுத்து பரிசுத்தமாய் வாழ நம்மை நாம் அர்ப்பணிக்க வேண்டும். அதற்காகவே நீங்களும் நானும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். தேவனால் நீங்களும் நானும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். வேறு பிரிக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய இரத்தத்தாலே கழுவப்பட்டு அவருடைய மகனாய் மகளாய் இந்த உலகத்திலே வாழும்படியாய் கர்த்தர் கிருபை பாராட்டியிருக்கிறார். எனவேதான் வேதம் சொல்கின்றது, மனுஷனே நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேறே எண்ணத்தை கர்த்தர் உன்னிடத்திலே கேட்கிறார் என்று. தாழ்மையுள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிற தேவன் நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு சூழ்நிலையிலும் எல்லா இடத்திலும் தாழ்மையை நாம் தரித்து கொள்ள வேண்டும். சாத்தானுக்கு இடம் கொடுக்காதபடி பரிசுத்த ஆவியானவர் நம்மை ஆளுகை செய்யும்படியாய் நீங்களும் நானும் அவருடைய சித்தத்தின்படி வாழும்படியாய் அவருடைய சித்தத்தை இந்த உலகத்திலே நிறைவேற்றுகிற பிள்ளைகளாய் நாம் வாழ நம்மை நாம் அர்ப்பணிக்க வேண்டும். வேதம் என்ன சொல்கின்றது? நீங்களும் நானும் அப்படி வாழ்கின்ற போது மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பதாக பிரகாசிக்க கடவது என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த நாளிலே ஒரு முடிவெடுப்போம். நீங்களும் நானும் இனி நாம் வாழ்ந்து வருகிற வாழ்க்கையை விட்டு தேவன் விரும்புகிற பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ நம்மை நாம் அர்ப்பணிப்போமா? கர்த்தர் நிச்சயமாய் நம் ஒவ்வொருவருக்கும் அவர் உதவி செய்வார். காரணம், உங்களையும் என்னையும் அழைத்தவர் உண்மையுள்ளவர். ஆம், வேதம் சொல்கிறது, நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு என்று. ஒவ்வொரு நாளும் நமக்கு வருகிறதான அநேக விதமான போராட்டமான வாழ்க்கை, அநேக நமக்கு செய்கிற தீமையான காரியத்தை நிமித்தமாய் நாம் தவறி போய்விடுகின்றோம். ஆனால் கர்த்தர் நம்மை பார்த்து சொல்கிறார், நாங்க நான் உங்களை தெரிந்து கொண்டதற்கு, நான் உங்களை வேறு பிரித்ததற்கு ஒரே ஒரு நோக்கம், என் சித்தத்தை செய்கிற பிள்ளைகளாய், என்னை பிரதிபலிக்கிற பிள்ளைகளாய், அநேகரை என் அண்டை கொண்டு வருகிற பிள்ளைகளாய், இயேசுவை காண்பிக்கவும் அவருடைய அன்பை காண்பிக்கவும் அவருடைய சிலுவை அண்டைக்கு அநேகரை கொண்டு வருகிற மகனாய் மகளாய் நான் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறேன். இந்த நாளிலே நம்மை நாம் அர்ப்பணிப்போமா? சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருந்து இவை இவை எல்லாவற்றையும் நாம் செய்யும்படியாக நமக்கு உதவி செய்வார். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, நாங்கள் நன்மையை செய்து உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றி உம்முடைய பிள்ளைகளாய் வாழ்ந்து உம்முடைய நாமத்தை இந்த உலகத்தில் மகிமைப்படுத்த எங்களுக்கு கிருபை தாரும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.